ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இப்போது டிஎன்பிஎஸ்சி தமிழில் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்டுக்கக்கூடிய கொஷின்ஸை அதோட ஆன்சர் அண்ட் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸை டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இஸ்மத் சன்னியாசிங்கிறவர் யார்? வீரமாமுனிவர். அவரை பற்றி எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம அதை பார்த்துருந்தோம். தேம்பாவணி பற்றியும் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ அடுத்த கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பெருஞ்சித்திரனாரின் எந்நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் நம்ம எங்கே இருக்குது அப்படிங்கிறது புக்கிலேருந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் நம்ம தமிழில் 10வது புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் பாடம் இருக்குது இல்லைங்களா, அன்னை மொழியன்னு சொல்லிட்டு அதில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது யார் எழுதினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவர் எழுதினது என்ன நூல்? திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. திருக்குறள் மெய்ப்பொருள் உரை அப்படிங்கிறது தான் வந்துட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறவர் யார், அவரோட இயற்பெயர் என்ன அப்படிங்கிறதுல இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். இதுவுமே நம்ம கொஷின்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா? அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. துரை மாணிக்கம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்டவர் பேர் என்னது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவரோட சிறப்பு பெயர் தான் வந்து பாவலரேறு இல்லைங்களா? அவர் எழுதின நூல் ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் பார்த்திங்கன்னா கனிச்சாறு. அதுலேருந்து 2 பாட்டு கொடுத்துருக்காங்க இதில், தமிழ்தாய் வாழ்த்தும் முத்தொற்றோம் யாண்டும் அப்படின்ட்டு. ஸோ வேறு இதழ்கள் பார்த்திங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு 2 இதழ்கள் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அவர் எழுதிய நூல்கள் பார்த்திங்கன்னா உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளி பறவைகள், இதெல்லாம் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதினது. ஸோ இவரோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா முக்கியமானது துரை மாணிக்கம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த அன்னை மொழியில் ரொம்ப முக்கியமான இந்த வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. மண்ணும் சிலமே மணிமேகலை வடிவே முன்னினும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே. ஸோ இப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கேட்கலாம். இந்த லைன்ஸ் கொடுத்துட்டு இது யார் எழுதுனது அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? சச்சிதானந்தன் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பாவலர் பெருஞ்சித்திரனார் பற்றி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 6வது புத்தகத்தில் இருக்கும். தமிழ் கும்மி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படிங்கிறதுல வந்துட்டு தமிழில் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்கனி கொடுக்கல, இது மற்றதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. கனிச்சாறு கொடுத்துருந்தாங்க, பாவிய கொத்து, நூறாசிரியம், என் சுவை என்பது, மகப்புக வஞ்சி, பள்ளி பறவைகள் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்மொழி தமிழ்ச்சீட்டு கொடுத்தாங்க, தமிழ் நிலம் அப்படிங்கிற இதழ் கொடுக்கல. ஸோ இப்போ இது எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கொய்யாக்கனியும் தமிழ் நிலமும் இல்லைங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கனிச்சாறு மொத்தமாக 8 தொகுதிகளாக வந்திருக்கு அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு இன்ஃபர்மேஷன். சரிங்களா? அடுத்து பாருங்கள், வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பழைய புத்தகத்தில் எடுத்தது, 7th புக்கில். அப்பா பேர் துரைசாமி, குஞ்சம்மாள் அம்மா பேர். அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் சமுத்திரம் அப்படிங்கிற இடத்துலேருந்து பிறந்திருக்காரு. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு இது நூல் கொடுத்துருக்காங்க, ஐஐ. மற்ற எல்லாமே இருந்தது இல்லைங்களா, ஐஐங்கிறது இல்லை. அதே மாதிரி தென்மொழி, தமிழ்ச்சீட்டு, தமிழ் மொழி இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், பள்ளி பறவைகள் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பாடல் இல்லைங்களா, அந்த தொகுப்புலேருந்து பாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் தென்மொழி குஞ்சுகளுக்கு பறவைகளுக்கு மணிமொழி மாலை முப்பிரிவாக பள்ளிப்பறவைகளுடைய 3 பிரிவுகள் அப்படின்னு கேட்கலாம். எத்தனை பிரிவுகள் இருக்குது? 3 பிரிவுகள் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் தான் அதோட எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஷின் போகலாம் வாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்னும் நூலை படைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேக்கிழார் பிள்ளை தமிழ் அப்படிங்கிற நூலை படைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் நம்ம புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11வது வகுப்பு புக்கில் ஃபஸ்ட்டு பாடத்துலேயே இருக்குது. அதில் மொழியை ஆள்வோம்ல சான்றோர் சித்திரம் அப்படிங்கிறதுல இருக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் தான் யார்? உவே சாமிநாதருடைய உவே சாமிநாத ஐயர் இருக்கார் இல்லைங்களா, தமிழ் தாத்தா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அவரோட ஆசிரியர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் அதவத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். திருவாரூர் மடத்தில் வந்து தலைமை புலவராக இருந்திருக்காரு. தமிழர்களை தேடிக்கொண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார் சொல்கிறாங்க. அதே மாதிரி மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், அப்புறமா திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரும் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எழுதிய நூல் தான் அது சேக்கிழார் பிள்ளை தமிழ், அதோடைய பெருமையை உணர்த்தக்கூடிய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்களா, இவர் வந்து தல புராணங்களை பாடுவதில் வல்லவர். இது வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதில் கூட கேட்கலாம். இல்லை அவரை பற்றி ஒரு 4 இன்ஃபர்மேஷன் கொடுத்து எது சரி தவறுன்னு கேட்கலாம். இப்போ பாருங்கள், புலமை கதிரவன் அப்படின்னு போற்றப்படக்கூடியவர் யார்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். உவே சாமிநாத ஐயருடைய ஆசிரியர் யார்? அவர் தான். அதே மாதிரி சென்னை தாண்டவராய திருத்தணிகை விசாக பெருமாள் அப்படிங்கிற அவங்ககிட்டலாம் யார் கற்றுக்கிட்டாங்க? சுப்பிரமணிய தேசிகர்கிட்ட யார் கற்றுக்கிட்டாங்க? திருவாடுதுறை அந்த மடத்தோட தலைமை புலவராக இருந்தவர் யார்? ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி தல புராணங்கள் பாடுறதுல சிறந்தவர் யார் அப்படின்னாலும் இவர் தான். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி இதெல்லாம் வந்துட்டு அவர் இயற்றின நூல்கள் இல்லைங்களா. சாரி. அதே மாதிரி மாலை, கோவை, அதே மாதிரி கலம்பகம், பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் வந்துட்டு சிற்றிலக்கிய வகைகள் இல்லைங்களா. மும்மணி மாலைன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் வந்து மாலை அப்படிங்கிற வகை. கோவை மும்மணி கோவை, அதே மாதிரி கலம்பகம், தில்லை கலம்பகம் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். இப்போ அந்த மாதிரி சிற்றிலக்கியங்களை பாடியிருக்காரு. ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், இவர் யார் யாருக்கெல்லாம் ஆசிரியராக இருந்திருக்காரு? உவே சாமிநாதர் ஐயர், அடுத்து தியாகராசர், குலாம் காசிரு நாவலர் ஆகியவற்றுடைய ஆசிரியராக இருந்திருக்காரு.
ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் எழுதிய மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ். சரிங்களா? ஸோ வேறு என்ன இருக்குது நம்ம புக்கில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இது பார்த்திங்கன்னா பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடியது. யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்தாங்க அப்படின்னா உவே சாமிநாதர். அவர் தான் வந்து தமிழ் தாத்தா நம்ம சொல்கிறோம். அவரையே உருவாக்குற பெருமை யாருக்கு அப்படின்னா நமக்கு மீனாட்சி சுந்தரனாரை சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவர் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சேர்ந்த எண்ணெய் கிராமத்தில் 1815 பிறந்திருக்காரு. அப்பா அம்மா சிதம்பரன், அதே மாதிரி அன்னத்தாச்சியார். சரிங்களா? அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியிலேயே இருந்திருக்காரு. அவர் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ் கற்பிக்கிறதுல வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்திருக்காரு. தல புராணங்கள் பல பாடியவர், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நல்ல நல்ல குணங்கள் இருக்கப்பட்டவர், தற்பெருமை அவர்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அவர் தான். சரிங்களா? ஸோ இப்போ இதுதான் வந்து இதில் எக்ஸ்ட்ரா. உவே சாமிநாத ஐயருடைய பெயர் என்னது? ஆசிரியர் பெயர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம். மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு கொஷினுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அண்ட் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவரை பற்றி நம்ம பார்த்த விஷயங்களும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதுலேருந்து வேறு மாதிரி கொஷின்ஸ் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக போட்டுற முடியும். So thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மற்ற வீடியோஸும் பார்க்குறதுக்காக. Thank you.